இயேசுவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு அடிப்படையே ஜெபம்தான். ஜெபத்தின் வல்லமை. ஜெபம் உங்களை தேவனோடு இணைக்கிறது. ஜெபம் உங்களை சுற்றியுள்ள சத்துருக்களின் கட்டுக்களை உடைக்கிறது. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது பிசாசு உங்களை கண்டு நடு நடுங்குகிறான். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு பலப்படுகிறது. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது தேவ பிரசன்னம் உங்களை சூழ்ந்து கொள்கிறது. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அற்புதங்கள் நடக்கிறது. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்கள் சாபங்கள் மாறுகிறது. விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க.
ஆமென். அல்லேலூயா.
ஜெபிக்கிறவனுக்கு போராட்டம் வராது என்பதை விட ஜெபிக்கிறவனுக்கு தான் போராட்டம் அதிகம் வரும். ஆனாலும் ஜெபிக்கிறவனே ஜெயம் எடுப்பான். ஜெபிக்க ஒருபோதும் மறவாதீர்கள். ஜெபத்திற்கென்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்குங்கள். தேவன் தாமே உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு ஜெப நேரத்தை ஆசீர்வதிப்பாராக. நம்பிக்கையுடன் விசுவாசித்து ஜெபியுங்கள். ஆமென்.
ஆமென். கரங்களை தட்டு.